எல்லாருக்கும் காலை வணக்கம் அக்டோபர் ஆறாம் தேதியான இன்று பாத்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி ஒரு புதிய உச்சத்தை வந்து தொற்று இனி தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருக்கும் போல அந்த அளவு அதிகரிச்சிருக்குங்க எவ்வளவு அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலைய பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு நூற்று பத்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதினோராயிரத்து அறுபது ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி எட்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் கிராமிற்கு நூற்று பத்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்து அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொன்னூற்று ஆறாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்கள் இதுவரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க இன்னைக்கு வெள்ளியின் விலை பார்த்தீங்க அப்படின்னா கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் நகை வாங்கணுன்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்